பயில்வான் பயாஸ்கோப் நிகழ்ச்சியில் இப்போது நாம் பார்க்க போவது DSP திரைப்பட விமர்சனம். இன்றைக்கு தமிழில் மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம் என்று அனைத்து மொழிகளிலும் விரும்பக்கூடிய ஒரு யதார்த்த நடிகர் யார் என்றால் நம்முடைய விஜய் சேதுபதி. தமிழ் மண்ணின் நடிகன், தமிழ் முகத்தை கொண்டவர். இன்னைக்கு விக்ரம் படம் வெற்றி பெற்றதற்கு கமலஹாசனே விஜய் சேதுபதியை பாராட்டுறாரு. ஏன்னா அதுக்கு முன்னால் வந்த படங்கள் எல்லாமே கமலஹாசனுக்கு தோல்வி. விஜய் சேதுபதியினுடைய யதார்த்தமான வில்லன் நடிப்பு விக்ரமுக்கு புகழ் சேர்ந்தது. அது மட்டுமல்ல, விஜய் சேதுபதியை விரும்பி வந்து விக்ரம் பார்த்தவர்கள் எல்லோருமே மீண்டும் மீண்டும் வந்து படம் பார்த்தார்கள். எதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்தி படத்தில் இப்போது விஜய் சேதுபதியை நடிக்க கூப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கர்நாடக முன்னாள் மந்திரி சித்தராமலிங்கையா அவருடைய வாழ்க்கை வரலாறு படத்தில் சித்தராமலிங்கையா வேடத்தில் நடிப்பதற்கு விஜய் சேதுபதியை கூப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் அவருடைய மரியாதை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்கள். எதுக்கு இவ்வளோ பில்டப்புன்னு சொன்னால், விஜய் சேதுபதி கதைநாயகனாக நடித்திருக்கிறார் DSP. அதனால் DSP படத்தில் விளம்பர போஸ்டரில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் லுக் போஸ்டரில் வந்து எல்லா போஸ்டர்லையுமே அந்த போலீஸ் அதிகாரி வேடத்தில் கம்பீரமாக இருக்கிறார் விஜய் சேதுபதி. இதை நம்பித்தாயா நாங்கள் உள்ள படம் பார்க்க வந்தோம். விஜய் சேதுபதி, அனு கீர்த்தி மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கதைநாயகன் விஜய் சேதுபதி டிஎஸ்பியாக நடித்திருக்கிறார். பாதி படம் DSP அல்லாத படம், பாதி படத்துக்கு மேலே தான் DSP வர்றாரு. ஆரம்பத்தில் இவர் வந்து எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு வழக்கமான கதாநாயகன் தான் விஷ்ணு விஷால். அவரை துரத்தி துரத்தி காதலிப்பார் அனு கீர்த்தி. விஜய் சேதுபதிக்கு ஒரு தங்கச்சியும் உண்டு. தங்கச்சிக்கு அவர் விரும்பிய மணமகனையே தேர்ந்தெடுக்கிறார். அது மட்டும் இல்லை, திருமணத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு மணமகனுடைய தந்தை கொல்லப்படுகிறார். அந்த கொல்லப்படுவதற்கு விஜய் சேதுபதி தான் காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சஸ்பென்ஸை கிளியர் பண்ணுற சூழ்நிலையில் அந்த ஊரில் முட்டரவின்னு ஒரு அடியாள் இருப்பான், எம்எல்ஏவுடைய கைத்தடி. அவனை அடிச்சிருவார் விஜய் சேதுபதி. அது ஒரு பெரிய பரபரப்பான இதாக இருக்கும். உள்ளூர்லேயே ஒரு தலைமுறைவாக இருப்பார். அப்புறம் திடீர்னு DSP அப்பாயின்மெண்ட் ஆயிடுவார். சினிமாவில் மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். டிஎஸ்பின்னா இவர் அதுக்கு செலெக்ஷன் போகணும், அதெல்லாம் காட்டலை. ரிட்டன் டெஸ்ட் எழுதணும், அதெல்லாம் காட்டலை. டக்குன்னு DSP ஆயிடுவார். DSP ஆக வேண்டும் என்று சொன்னால் ஒரு அந்த கேண்டிடேட்டு மேலே எந்தவித வழக்கும் இருக்கக்கூடாது, ஆனால் இவர் அடிக்கடி வழக்குகளுக்கு போய் மாட்டிக்கிறவர் விஜய் சேதுபதி. எப்படி அவர் டிஎஸ்பிக்கு தேர்வானார் என்பதெல்லாம் பொன்ராமிட தான் கேட்கணும். லாஜிக் இல்லா மேஜிக். சரி, DSP ஆகி வெளு வெளுன்னு வெளுத்து கட்டுவார். வழக்கமான தேஞ்சி பிசிறடித்த ஒரு கதை. கதையிலும் வலு இல்லை, திரைக்கதையிலும் விறுவிறுப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய போலீஸ் படங்கள் பார்த்துருக்குறோம். அது சிவாஜி கணேசனாலும் சரி, புரட்சியில் எம்ஜிஆர்னாலும் சரி, ஏன் ஜெமினி கணேசன் கூட பல படங்களில் சப் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்காரு, போலீஸ் நடிச்சிருக்காரு, ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு, விஜய் நடிச்சிருக்காரு. எல்லா படங்கள்லையும் சில குறைஞ்சபட்ச விறுவிறுப்புகள், புதிய சீன்கள் இருக்கும். ஒரு சீனும் புதிய சீன் இல்லவே இல்லை. விஜய் சேதுபதி கால் ஷீட் கிடைத்து விட்டது என்ற காரணத்தினால் பொன்ராம் அவசர அவசரமாக இந்த படத்தை எடுத்தாரோங்கிறது சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பொன்ராம் விஜய் சேதுபதி மட்டுமல்லாமல் ஏற்கனவே இயக்குனர் பொன்ராம் சிவகார்த்திகேயனை நட்சத்திர நடிகராக இருந்தவர், ஒரு கதாநாயகனாக இருந்த சிவகார்த்திகேயனை நட்சத்திர கதாநாயகனாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் ஆகிய வெற்றி படங்களை கொடுத்தார். அதற்கு பிறகு சீமராஜான்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சசிகுமார் நடித்த எம்ஜிஆர் மகனும் தோல்வி படம் தான். இப்போ அவர் மறுபடியும் வர வேண்டும் என்பதற்காக சரி பொன்ராம் ஒரு நல்ல டைரக்டர் ஆச்சேன்னு கதையை கூட சரியாக கேட்காம ஒத்துட்ருப்பார் விஜய் சேதுபதி என்று தான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் சேதுபதி இப்போதெல்லாம் வித்தியாசமான பாத்திரங்களை ஏற்று நம்முடைய மனதை கவர்ந்து கொண்டிருக்கிறார். பாத்திரங்களில் புதிய பாணியை, யதார்த்தமான பாணியை காட்டி வித்தியாசப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் அவர் என்ன சொன்னார்னா, விஜய் சேதுபதி நான் கமர்ஷியல் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். இது முழுக்க முழுக்க கமர்ஷியல் படம், அதுவும் ஒரு விறுவிறுப்பே இல்லாமல் பரபரப்பு இல்லாமல் போயிட்டுருக்க படம். ஏன் இந்த படத்தில் விஜய் சேதுபதி நடித்தார் என்று தான் எனக்கு கேட்க தோன்றுகிறது. அது மட்டும் இல்லை, பொன்ராம் தன்னுடைய கைவசம் இருந்த நல்ல கதைகளை படமாக்கி விட்டாரா? இப்போது அவரிடம் கற்பனை திரை வற்றி போய்விட்டதா? புதிய கதைகளை எழுதுவதற்கு ஆற்றல் குறைந்து விட்டதா என்றுதான் பொன்ராமை கேட்க வேண்டும். ஆனால் இந்த படத்தில் முதுகெலும்பாக திகழ்கிறவர் டி இமான். அருமையான பாடல்கள். படத்தில் 4 பாடல்கள், 4 பாடல்களும் அருமையான பாடல்கள். தன்னுடைய மனதை கவர்ந்த இனிமையான மெட்டுக்கள் மூலம் டி இமான் இந்த படத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார். அருமையான பாடல்கள், கேட்டால் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஆனால் ஒரு வலுவிழந்த கதைக்கு இந்த மாதிரி பாடல்கள் அமைந்து விட்டதால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது என்ற வருத்தம் தான். ஆனால் டி இமான் தன்னுடைய பங்கை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். கதை திரைக்கதை வசனம் எழுதிய பொன்ராம் தான் தன்னுடைய பங்களிப்பை செய்யவில்லை. ஸ்டோன் பெஞ்ச் படம் தான், ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. இதுக்கு மேலே விமர்சனம் சொல்ல வேண்டுமா என்று என்னுடைய மனதில் ஒரு ஆதங்கம் ஏற்படுகிறது. யானை அடி சறுக்கும் அன்னு சொல்லுவாங்க. விஜய் சேதுபதி இந்த படத்தில் அடி சறுக்கிவிட்டார் என்று தான் தோன்றுகிறது. விஜய் சேதுபதி நடித்த மொக்கை படம் இது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு படத்தை பார்த்து நொந்துட்டேன். ரெண்டாவது, படத்தில் படம் பார்த்தவங்களும் கலகலப்பு இல்லை, கைத்தட்டல் இல்லை. படம் பார்த்துட்டு போகும்போது அப்படியே தலையை தொங்க போட்டே போனாங்க. அந்த ரியாக்ஷனையும் பார்த்தேன். ஏன்னா முதல் நாளே நான் இரண்டாவது காட்சி பார்த்து விட்டேன். காலை 11 மணி காட்சி ரொம்ப கோராமையாக இருந்துச்சு. DSP என்னத்தை சொல்கிறது, விஜய் சேதுபதி மட்டும் நினைவில் நிற்கிறார். பாடல்களும் காதில் ஒலிக்கின்றன. மற்றபடி பயாஸ்கோப் பயில்வான் DSP படத்துக்கு வழங்கும் மதிப்பெண் 100க்கு 27. நேயர்களே, தரமான நடுநிலையான விமர்சனங்களுக்கு ஜெம் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.